ஒரு கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் இருந்தான். அவன் ஒரு பெரிய சோம்பேறி. சாப்பிடுவது, தூங்குவது, மீண்டும் தூங்குவது மட்டும்தான் அவன் வேலை. நாளை முதல் கண்டிப்பா வேலை பாரேன் என்று அவன் தினமும் சொல்வான். ஆனால் அந்த நாளே எப்போதும் வரவே இல்லை. ஒரு நாள் இரவில் அவன் கனவில் ஒரு ஜொலிக்கும் சிங்கம் தோன்றியது. சோம்பேறி, உனக்கு மனிதராக வாழ தகுதி இல்ல என்று கத்தியது. அடுத்த நொடியே ராமு ஒரு வெள்ளை எலியாக மாறிவிட்டான். இப்போது எலியாக மாறிய ராமு தெருவில் ஓடிக்கொண்டே இருந்தான். ஒரு நாய் அவனை நசுய்த்தது. பின் ஒரு பூனை, பின் சில பசங்க ஏ எலி, ஏ எலி என்று சிரித்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு நெகிழ்ச்சியான தெருவூழியர் அவனை பார்த்து, வேலைதான் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கிறதுப்பா, தூக்கத்தால் வாழ்க்கை வீணாகிடும் என்று சொன்னார். அடுத்த நொடியே ராமு கண் விழித்தான். உடல் முழுக்க வியர்வை. அதே நாளில் காலைவே ராமு வீடு முழுக்க தூள் துடைத்தான், அடுக்கி வைத்தான். அம்மா வந்து பார்த்ததும் வாயை அகன்றவாறு பார்த்து கொண்டே இருந்தார். இது என் மகனா அப்படின்னா அதிசயமா என்று அவர் அதிர்ந்தார். ராமு சிரித்தபடியே சொன்னான், சிங்கமா வேலை செய்வதுதான் நல்லது, இல்லாட்டி எலியாகதான் வாழணும்.